ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 683வது நாமாவளியாக ஓம் முனையே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தியான நிஷ்டையில் ஒரு துறவி மாதிரி இருக்கக்கூடியவர், முனிவராக இருக்கக்கூடியவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவன் நமக்காக குருவாக இருக்கார். அப்போ எதன் மூலம் எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும் அப்படின்னா, இந்த தியான நிஷ்டையில் இருப்பதால், மனதை அடக்குவதால் இந்த உலகத்தில் எல்லாத்தையும் அடைய முடியும் அப்படின்றத நாம் உணர்வதற்காக இறைவனே அந்த திருவிளையாடலை செய்கிறார். அப்போ அவர் ஒரு துறவி மாதிரி இருக்கார், அவர் சதா தியானத்தில் இருக்கார் அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். அப்போ அந்த தியானத்தின் மூலமாக மனிதன் எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும், அதை உணர்த்துறார். அதுதான் அஷ்டாங்க யோகம்னு பேர். யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரண, தியான, சமாதி அப்படின்னு அஷ்டாங்க யோகம் இருக்குது. அதில் அந்த தியானத்தின் மூலமாக இறைத்தன்மை அடைய முடியும், அந்த தியானம் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கும் அப்படின்றத உணர்த்துறார். அதனால் அந்த ரூபமாக இருக்கார். சுவாமிமலை திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். வாசமுற்ற தலையெல்லாம் வெளுத்து இளமை போய் ஒழித்து விடுமாறு இடைவிடாது எடுத்த பிறவி வேறறுத்து உன் இனியத்தால் அளிப்பது ஒரு நாளே அப்படின்றார். அப்படி எத்தனையோ பிறப்பு எடுக்கிறோம், இந்த ஆத்மா பரிபக்குவம் அடையணுன்றதை எதால் அறிய முடியும்னா இறைவனை சதா தியானிப்பதால் மட்டுமே முடியும். அப்பேற்பட்ட அந்த தியான ஸ்வரூபமாக தியான நிஷ்டையில் குமார பரமேஸ்வரன் இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் முனையே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.